லோயர் கேடர்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அது எப்படி எங்க கிட்ட கொடுத்ததா நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
சரி, ஒண்ணு சொல்லுங்களா? சரி, லோயர் கேடர்ல நம்ம
சார், அந்த இருபது ரிசீவ் பண்ணி இருபத்தி ஏழு தான், டுவெண்ட்டி செவன் தான்
நான் என்ன சொல்றேன் சார்,
இருங்க,
கொடுக்குறேன்.
இருங்க இருங்க. இப்ப இவ்வளவு அவசரம் எதுக்கு சார் இதுல?
லோயர் cadre lower cadre officer எங்க ஸ்டாஃப் கிட்ட நாங்க கொடுத்தா நீங்க சொல்றீங்க.
ஆ, அது எப்படி எங்க ஜனங்களுக்கு கொடுத்ததா எப்படி நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
இதே ரைட், நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க,
நான் சொல்றதை கேளுங்க. இதே இந்த வில்லேஜை சேர்ந்த இதே கிராமத்தை சேர்ந்த நபர்கள் டிஸ்பிளே பண்ணதுக்கு விட்னஸ் சைன் பண்ணிருக்காங்களா? வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு போட்டோஸோட சென்ட் பண்றேன்.
அதை காட்டுங்க சார்.
போட்டோஸோட உங்களுக்கு சென்ட் பண்றேன், காட்டுறேன், காட்டுறேன், நீங்க கேளுங்க, காட்டுறேன்.
சார் அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, அந்த ஊர்ல நூத்தம்பது வீடு இருக்குன்னா நூத்தம்பது வீடுக்கும் கொடுக்கணும்.
சார்
இங்க லேண்ட் இருக்குன்னா லேண்ட்ல நூத்தம்பது ஓனர் இருக்காங்க, நூத்தம்பதுக்கும் கொடுக்கணும்.
எயிட்டி ஃபோர் எண்பத்தி நாலுக்கும் கொடுத்தோம்,
நீங்க வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு
விளம்பரப்படுத்தணும், அதெல்லாம் பண்ணவே இல்லை இவங்க.
எண்பத்தி நாலுக்கும் கொடுத்தேன்.
இல்ல சொல்றேன் உங்களுக்கு இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் சார்,
எனக்கு தெரியும்
என்ன சொன்னேன் நான்? தப்பா என்ன சொல்றேன்?
சார், தப்பா நம்பர் சொல்லாதீங்க
இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் சார், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன் இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்.
சார் சொல்ற சார் சொல்றது எனக்கு தெரியும். நான் பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
நீங்க வந்து எல்லாருக்கும் அவங்க ரிசீவ் பண்ணதுக்கான எவிடன்ஸ் நீங்க கொடுக்கணும்.
விளம்பரப்படுத்தணும்ல,
ஓகே,
இதுல எங்க சார் எவிடன்ஸ் இருக்கு?
சுத்துப்பட்டு கிராமத்துக்கெல்லாம்
எல்லாமே எவிடன்ஸ்
நீங்க வந்து விஏஓ அசிஸ்ட் விஏஓ அசிஸ்டன்ட் கொடுத்துட்டு அது ஏன் கிளைம் பண்ணணும்?
தெரியணும்ல. சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம் தெரிஞ்சாதானே அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க.
விஏஓ அசிஸ்டன்ட் கொடுக்கல சார், நாங்க ஆர்ஐ
நான் என்ன கேக்குறேன், இன்னும் ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்துக்கலாமே.
இருங்களேங்க, கம்முன்னு இருங்களேன், சும்மா பேசி.
சார். நாங்க ப்ராப்பரா நாங்க கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
இல்லம்மா, it is not at all proper communication.
இது எல்லாம் sir proper communication என்ன?
It is not at all proper communication.
proper communication இல்லன்னா நீங்க கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்
நீங்க வந்துட்டு
சார்.
சார். டிஸ்மிஸ் ஆயிருக்கானே
அதுதான் சொல்றேன், அது
சார்
கோர்ட்ல.
அதை தான் நான் சொல்றேன்.
தண்ணி ஏவல நாங்க கலெக்டருக்கு கொடுக்குறோம், அவரு ரிஜெக்ட் பண்றோம்.
There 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 was a misrepresentation and I know that
collector கொடுக்கணும் சார். sir தண்ணி ஏவல நாங்க
Misrepresentation, how I have நான் எப்படி சார் ரெஸ்பான்சிபிளா?
and I know that and I know that எனக்கு அங்க என்ன நடந்தது நல்லா தெரியும்.
நான் எப்படி how will I be responsible for that sir?
Who file the case, அவங்க என்ன ரெப்ரசன்ட் பண்ணாங்க, they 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 are even not ready to appear in person. அவங்க வீடியோ கால்ல இது எல்லாமே நான் தான் சொன்னேன். இதை நான் டிஸ்கஸ் பண்ணவே விரும்பல. நான் கேட்கறது மக்களுக்காக தான் அரசாங்கம்.
Sir sir நீங்க மிஸ் ரெப்ரஸ் நீங்க மிஸ் ரெப்ரசன்டேஷன் சொன்னீங்கன்னா அது நீங்க கோர்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ண, கோர்ட்ல கேஸ் பண்ணது நீங்க, நான் கேஸ் போடல.
ஒரு அறுவடை பண்றதுக்கு நேரம் கொடுங்கன்ற நாங்க சொன்னாங்க. நான் போடலைங்க, நாங்க போடலைங்க, மக்களும் போடலைங்க.
மக்கள் கேஸ் போயிருக்காங்க, மக்கள் கேஸ் போயிருக்காங்க
அவங்க அவங்களுக்கு அந்த பாருங்க, ஒரு பத்து பேருக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன் வாங்கிட்டு போனாங்க, சரிங்களா?
சார். அது
அவசர அவசரமா அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது.
எழுத படிக்க தெரியாதுங்க எங்களுக்கு.
I am not I am not going to that. இப்ப நான் கேட்கறது அந்த அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார். இப்போ பிரசன்டா எதுவும் இல்ல. நாங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த லீகாலிட்டிக்குள்ள எல்லாம் போக வேணாம் சார். நான் தான் அதுக்குள்ள போல. இந்த ஆன்டி டேட் மேட்டரையோ இல்ல கோர்ட்ல என்ன மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆச்சோ இதெல்லாம் நான் பேசவே இல்லை. அந்த ஜனங்க மொழி பேசுறதும் சரியா இருக்காது.
இல்ல, ஆன்டி டேட் அப்படிங்கறது வந்து நான் ஒத்துக்க முடியாது.
இல்ல இல்ல சார், சார் சார் டேட் வந்து சார் சார் டேட் வந்து சார் ஒரு நிமிஷம் சார்,
என்னைய வச்சுட்டு, ஏன்னா நான் தான் நோட்டீஸ் கொடுக்குறேன். நான் கொடுத்தேன், நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சார், நீங்க ஆன்டி டேட் சொல்றது எங்களை வந்து
ஒரு நிமிஷம் சார். சார் இப்போ சார்
இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசிட்டு அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இந்த வார்த்தை
போஸ்ட் நான் சொல்றேன், நான் சொல்றேன்
இல்ல இல்ல சார், நீங்க வச்ச ஒரு நீங்க ஒரு ஆன்டி டேட்
இந்த ஒரு விஷயம்
நான் நான் சொல்றேன்
ஆன்டிசிபேட் சொல்லிட்டீங்க.
மட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு
நான் நான் என்ன விஷயம்னு சொல்றேன்
இல்ல இல்ல சார், நாங்க நாங்க
பப்ளிக் தெரியட்டும்.
சார், என்ன விஷயம்னு சொல்றேன் சார்.
டிஸ்கஸ் பண்ணிடுறோம் சார்.
நீங்க வந்து யாருக்குமே ஸ்பீட் போஸ்ட் அனுப்பல சார்.
ஓகே, அது ஒத்துக்கிறேன்.
நீங்க வந்து விஏஓ உடைய அசிஸ்டன்ட் கிட்ட கொடுக்குறீங்க, அவர்கிட்ட கொடுத்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்க சொல்றீங்க.
ஓகே ஓகே ஓகே, அதை நான் சொல்லிடுறேன். ரைட், ஓகே
எந்த டேட்ல இருந்தது? டேட் எந்த டேட்ல இருந்தது?
ஓகே, நான் சொல்லிடுறேன்.
இல்ல I am asking you, எந்த டேட்ல?
நவம்பர் நான் சொல்லிடுறேன். நான் எனக்கு என்ன பேச விடுங்க.
நவம்பர் மாசம், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்களுக்கு நான் பீமுமா கேன்சலேஷன் ஆர்டர் போடுறேன்.
ஆ ஓகே
ஆர்டர் போட்டு எல்லாருக்குமே சர்வ் பண்றேன். இவங்க அப்ப கலெக்டர் கிட்ட ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க.
ஓகே
பீமுமா கேன்சல் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு லேண்ட் அசைன்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. அதை கன்சிடரேஷன் எடுத்துக்கிறோம். டிசம்பர் நைன்டீன்த் அன்னைக்கு நான் இவங்களுக்கு நம்பர் சிக்ஸ் கொடுக்குறேன். நம்பர் சிக்ஸ் என்ன கொடுத்தா, நாங்கள் எப்பயுமே வந்து காப்பி வந்து அந்த இண்டிவிஜுவலுக்கு சர்வ் பண்ணி சர்வ்டு காப்பி வாங்கி ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ஆமா,
அது யூஸ்வலாக நடக்கிறது தான். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அது இன்டென்ஷனோட பண்றத கோர்ட்டுக்கு போகணும். அது கோர்ட்டுக்கு போற மைண்ட் செட்ல எங்களுக்கு கிடையாது. நம்ம பப்ளிக் இல்ல சொல்லிடுறேன், பப்ளிக்கு நம்ம வந்து காப்பி சர்வ் பண்ணணும். த்ரூ எங்களோட மிஷினரின்னு பார்த்தீங்கன்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த last level officer, village assistant and V A O அந்த செட்டப்ல கொடுத்து சர்வ் பண்ண சொல்றோம். இதுல ஒரு செவன் மெம்பர்ஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. டுவெண்ட்டி தேர்டுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி தேர்டு டிசம்பர் ரிசீவ் பண்ணிக்கிறேன். Sorry, twenty nine December. Nineteenth December நான் ஆர்டர்ஸ் போடுறேன்.
ஜனவரியில தான் சார் அவங்க நோட்டீஸ் வருது.
இல்ல நான் சொல்லிடுறேன் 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 சார். ஜனவரின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க.
ம்
ஆக்சுவலா நைன்டீன் டுவெல்ல நான் ஆர்டர்ஸ் போடுறேன் சார்.
ம்
இங்க வந்து இங்க சர்வ் பண்றதுக்கு ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கிறாங்க.
சார், உங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல என்னைக்கு நீங்க சர்வ் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ஜனவரி ஃபர்ஸ்ட் first thirty one twelve இவர் ரிசீவ் பண்ணிருக்காரு.
ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல.
ஒன் ஒன்னு ஜனவரியில எனக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. விஏ வந்து சர்வ்டு காப்பி கொடுக்குறாங்க. ஒரு ஏழு நம்பர் வந்து தேர்ட்டி ஒன் டுவெல்ல ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதர்ஸ் ஏன் ரிசீவ் பண்ணலன்னு கேட்கும்போது, இல்ல சார் ரிசீவ் பண்ண ரெஃப்யூஸ் பண்றாங்க. சரி, ரிசீவ் பண்ணது போதும், அதை வந்து நீங்க ரிசீவ் பண்ணலன்னு சொன்னா என்ன பண்ணுவோம்னா டிஸ்பிளே பண்ணுவோம். டிஸ்பிளே பண்ணிட்டு அதே வில்லேஜை சேர்ந்த ரெண்டு பேர் விட்னஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இது எல்லாமே வந்து தேர்ட்டி சொல்லு பண்ணியாச்சு.
ஆமா, ஆனா டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணல சார்.
நான் சொல்றேன், நான் எல்லா வீட்லயும் அலோவ் பண்ணல,
அப்பா, எல்லா எல்லா வீட்லயும் நோட்டீஸ் ஒட்டினாங்களா?
வில்லேஜ்ல அலோவ் பண்ண மாட்டாங்க.
வீடுகள்ல அலோவ் பண்ணல, வீடுகள்ல ஒட்ட அலோவ் பண்ணல சொல்லிடுறேன். இது வந்து எப்பன்னா நைன்டீன்த் டிசம்பர் நான் வந்து இந்த ஃபார்ம் செவன் கொடுக்குறேன். இந்த ஃபார்ம் செவன் கொடுத்தா பிப்டீன் டேஸ் எனக்கு டைம் இருக்கு.
ம்
அந்த பிப்டீன் டேஸ் டைம் பாத்தீங்கன்னா நான் கொடுத்த நான் போட்ட ஆர்டர் படி பாத்தீங்கன்னா நைன்டீன்த் இல்லைங்களா? நைன்டீன்த் பாத்தீங்கன்னா நான் ஜனவரி செகண்ட் தேர்ட்ல நான் எலெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்துடணும். நான் வரல. என்ன பண்ணேன்னா இவங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தான் ரிசீவ் பண்றாங்க. அதனால டுவெண்ட்டித்துக்கு அப்புறம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குறேன். ஃபார்ம் சிக்ஸுக்கு ஒன் வீக் டைம் கொடுத்து சொல்றேன்.
ஃபார்ம் சிக்ஸ் என்னைக்கு கொடுத்தீங்க சார்?
டுவெண்ட்டி அன்னைக்கு நான் வந்து என்ன பத்தா அதுக்கிடையில ஏழு எட்டு ஜனவரி இவங்க வந்து எனக்கு வந்து ஆர்பிடியில ஒரு ரெஜிஸ்டர் தபால் கொடுக்குறாங்க. நான் அதை ரெஜிஸ்டர் தபாலை கன்சிடர் பண்ணிட்டு சரி ரைட்டு இவங்களுக்கு ஹவுஸ் சைட் கொடுக்கறதுக்கு I will consider, but land அசைன்மெண்ட்டுக்கு proposal கிடையாது, லேண்ட் அசைன்மெண்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய மனுவை ஒரு அந்த வீடுன்னு கேட்கறத வந்து அக்செப்ட் பண்ணியும் நிலம்னு கேட்கறது வந்து ரெஃப்யூஸ் பண்ணியும் ஒரு ஆர்டர்ஸ் போடுறேன். ஆர்டர்ஸ் போடுறேன் என்னைக்குன்னா பத்தாம் தேதி அன்னைக்கு ஆர்டர் போடுறேன். பதினொன்னு டு பத்தொன்பது கண்டினியூஸா எங்களுக்கு லீவ் டேஸ் வந்துருது. பதினொன்னு டு பத்தொன்பது ஒன்பது நாள் தொடர் லீவு. பதிமூணாம் தேதி மட்டும் ஒரு நாள் லோக்கல் ஹாலிடே, மற்ற நாட்கள் எல்லாமே வந்து லீவ் டேஸ் வரதுனால டுவெண்ட்டி அன்னைக்கு எகைன் நான் உங்களுக்கு என்ன போடுறேன், ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குறேன். அந்த ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கும்போது ஃபார்ம் சிக்ஸும் அந்த ப்ரொசீடிங்ஸும் விஓட்டு கொடுத்து சர்வ் பண்ண சொல்றேன். சர்வ் பண்ணும்போது ஃபார்ம் செவன் ரிசீவ் பண்ணவங்க கூட ஃபார்ம் சிக்ஸை ரிசீவ் பண்ண ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆர்டரையும் ரிசீவ் பண்ணல. அதுக்கப்புறம் நான் ஃபர்தரா என்ன பண்ணேன், டுவெண்ட்டி செவன்த் வந்து ஒரு ஃபர்தர் ஆர்டர் போடுறேன்.
அதை வந்து டிஸ்பிளே பண்ணிட்டு டுவெண்ட்டி செவன்த் வந்து நான் ஃபர்தர் ஆர்டர் போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் செவன் இந்த டேட்ல கொடுத்தேன், ஃபிஃப்டீன் டேஸ் தான் டைம், நான் ஒன் மந்த் கழிச்சு தான்.
இது என்ன மீடியம்ல கொடுத்தீங்க சார்?
என்னங்க சார்?
எந்த மீடியம்ல சார்?
த்ரூ எங்க சார் எங்க இதுதான்?
அதுதான் சார் பிரச்சனை. It is not a proper channel sir.
okay, இல்ல அதை Record பண்ணிருக்கோம். ப்ராப்பர் சேனல்ல எங்களுக்கு எங்க machinery தான்,
Sir, not proper சேனல்ல நீங்க இல்லன்னு சொ- அது
இல்லைங்க, விஏஓவோட அசிஸ்டன்ட் கிட்ட
எங்க மிஷினரி தான்.
இல்ல இல்ல சார்,
கொடுக்கறது.
இல்ல இல்ல
ப்ராப்பர் சேனல்னு சொல்ல
ஒரு வாரம் கழிச்சு
இங்க பாருங்க,
எங்க மிஷினரி தான்.
முடியாது.
ஒரு வாரம் கழிச்சு தான் செவனே
இல்ல இல்ல சார்,
நீங்க you have to send register post.
கொடுக்குறாங்க.
இல்ல சார், ப்ராப்பர்
நீங்க
செவனே ஒரு வாரம்
சேனல் இல்லன்னா அது
சொல்றது எல்லாமே எங்க தெரியுமா இருக்கு?
அது பதினோரு நாள் கழிச்சு பதினோரு நாள் கழிச்சு.
கோர்ட்ல டிஸ்கஸ் ஆயிருக்கும், டிஸ்மிஸ் ஆயிருக்காது
இல்ல இல்ல, அங்க மிஸ்ரெப்ரசன்ட் ஆச்சு. நாங்க அங்க அப்பீர் ஆகல, அங்க misrepresent ஆச்சு.
சார். சார் சார் அது not responsible ஆகாது.
நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க தான் கோர்ட்ல கேஸ் போயிருக்கீங்க சார்.
எண்பத்தி ஏழு பேருக்கு வந்து நாங்க போலைங்க, நாங்க போல.
சார் சார், ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் சார்.
நீங்க it is not at all a proper way.
sir, நான் ஒரு நிமிஷம் பேசுறேன். நான் ஒரு நிமிஷம் நான் பேசுறேன்.
இப்போ நான் நான் சிக்னேச்சர் பண்ணி வாங்கியிருக்கேன்னு உங்களால ஒரு இடத்துல காட்ட முடியுமா?
கோர்ட்ல கேஸ் போனது நீங்க. நான் வந்துட்டு
காட்ட முடியும்,
டிஸ்பிளே பண்ணிருக்கேன்னு ஒரு போட்டோ காட்ட முடியுமா?
கேஸ் போல.
காட்டுறேன் காட்டுறேன், நான் கொடுக்குறேன்
நீங்க உங்க அது அது உங்க அபிஷியலுடைய
காட்டுறோம் சார்.
நான் கொடுக்குறேன்.
லோயர் கேடர்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அது எப்படி எங்க கிட்ட கொடுத்ததா நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
சரி, ஒண்ணு சொல்றீங்களா? சரி, லோயர் கேடர்ல நம்ம
சார் அந்த இருபது ரிசீவ் பண்ணி இருபத்தி ஏழு தான், டுவெண்ட்டி செவன் தான்
நான் என்ன சொல்றேன் சார்,
இருங்க,
கொடுக்குறாங்க.
இருங்க இருங்க. இப்ப இவ்வளவு அவசரம் எதுக்கு சார் இதுல?
லோயர் கேடர் லோயர் கேடர் ஆபீசர் எங்க ஸ்டாஃப் கிட்ட நாங்க கொடுத்தா நீங்க சொல்றீங்க.
ஆ, அது எப்படி எங்க ஜனங்களுக்கு கொடுத்ததா எப்படி நீங்க கிளைம் பண்ணுவீங்க?
இதே ரைட், நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க,
நான் சொல்றதை கேளுங்க. இதே இந்த வில்லேஜை சேர்ந்த இதே கிராமத்தை சேர்ந்த நபர்கள் டிஸ்பிளே பண்ணதுக்கு விட்னஸ் சைன் பண்ணிருக்காங்களா? வித் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு போட்டோஸோட சென்ட் பண்றேன்.
அதை காட்டுங்க சார்.
போட்டோஸோட உங்களுக்கு சென்ட் பண்றேன், காட்டுறேன் காட்டுறேன், நீங்க கேளுங்க, காட்டுறேன்.
சார், அதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஊர்ல நூத்தம்பது வீடு இருக்குன்னா நூத்தம்பது வீடுக்கும் கொடுக்கணும்.
சார், நீங்க
இங்க லேண்ட் இருக்குன்னா லேண்ட்ல நூத்தம்பது ஓனர் இருக்கானா நூத்தம்பதுக்கும் கொடுக்கணும்.
எயிட்டி ஃபோர் எண்பத்தி நாலுக்கும் கொடுத்தோம்,
வில்லேஜ்ல டாம் டாம் போடணும், விளம்பரப்படுத்தணும், அதெல்லாம் பண்ணவே இல்லை இவங்க.
நீங்க வந்துட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இல்ல சொல்றேன் உங்களுக்கு, இன்ஸ்டன்ஸுக்கு
எண்பத்தி நாலுக்கும் கொடுத்தேன்.
சொல்லுங்க ஐயா,
சொல்றேன் சார்,
எனக்கு தெரியும்
என்ன சொன்னேன் நான் தப்பா என்ன சொன்னேன்?
சார், தப்பா நம்பர் சொல்லாதீங்க.
சார் சொல்ற சார் சொல்றது எனக்கு
இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்
விளம்பரப்படுத்தணும்ல,
தெரியும்.
சார், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன், இன்ஸ்டன்ஸுக்கு சொல்றேன்.
நான் பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
நீங்க வந்து எல்லாருக்கும் அவங்க ரிசீவ் பண்ணதுக்கான எவிடன்ஸ் நீங்க கொடுக்கணும்.
விளம்பரப்படுத்தணும்ல,
ஓகே,
இதுல எங்க சார் எவிடன்ஸ் இருக்கு?
இந்த சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம்
எல்லாமே எவிடன்ஸ்
நீங்க வந்து விஏஓ அசிஸ்ட் விஏஓ அசிஸ்டன்ட் கொடுத்துட்டு அது ஏன் கிளைம் பண்ணணும்?
தெரியணும்ல, சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம் தெரிஞ்சாதானே அவங்க அப்செக்ஷன்
நான் என்ன கேக்குறேன், இன்னும் ஒரு ஒன் மந்த்
நாங்க ஆறு
பண்ணுவாங்க.
டைம் எடுத்துக்கலாமே.
கம்முன்னு சும்மா பேச்சு
சார். நாங்க ப்ராப்பரா நாங்க கம்யூனிகேட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
இல்லம்மா, it is not at all proper communication.
இது எல்லாம் sir Proper communication என்ன?
It is not at all proper communication.
proper communication இல்லன்னா நீங்க கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்
நீங்க வந்துட்டு
சார்.
சார். டிஸ்மிஸ் ஆயிருக்காது
அதுதான் சொல்றேன், அது
சார்
கோர்ட்ல.
அதை தான் நான் சொல்றேன்.
தண்ணி ஏவல நாங்க கலெக்டருக்கு கொடுக்குறோம், அவரு ரிஜெக்ட் பண்றோம்.
There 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 was a misrepresentation and I know that
collector கொடுக்குறோம் சார். sir தண்ணி ஏவல நாங்க
Misrepresentation, how I have நான் எப்படி சார் responsible ஆகும்?
and I know that and I know that எனக்கு அங்க என்ன நடந்தது நல்லா தெரியும்.
நான் எப்படி, how can I responsible for that sir?
Who file the case, அவங்க என்ன ரெப்ரசன்ட் பண்ணாங்க, they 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 are even not ready to appear in person. அவங்க வீடியோ கால்ல இது எல்லாமே நான் தான் சொன்னேன். இதை நான் டிஸ்கஸ் பண்ணவே விரும்பல. நான் கேட்கறது மக்களுக்காக தான் அரசாங்கம்.
Sir sir, நீங்க மிஸ் ரெப்ரஸ் நீங்க மிஸ் ரெப்ரசன்டேஷன் சொன்னீங்கன்னா அது நீங்க கோர்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ண, கோர்ட்ல கேஸ் பண்ணது நீங்க, நான் கேஸ் போடல.
ஒரு அறுவடை பண்றதுக்கு நேரம் கொடுங்கன்ற நாங்க சொன்னாங்க. நான் போடலைங்க, நாங்க போடலைங்க, மக்களும் போடலைங்க.
மக்கள் கேஸ் போயிருக்காங்க, மக்கள் கேஸ் போயிருக்காங்க
அவங்க அவங்களுக்கு அந்த பாருங்க, ஒரு பத்து பேருக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூஷன் வாங்கிட்டு போனாங்க, சரிங்களா?
சார். அது
அவசர அவசரமா அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆகுது. I am not I am not going to that.
எழுத படிக்க தெரியாதுங்க எங்களுக்கு.
இப்ப நான் கேட்கறது அந்த அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவ்வளவு அவசரமா இங்க என்ன வரப்போகுது?
சார், ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இது மறுபடியும் அறுவடை வரைக்கும் அன்னைக்கு பேசினதுதான், எல்லாமே டிஸ்கஸ் பண்ணதான். எனக்கு என்ன, என் ஒர்க் நீங்க செய்ய விடுங்க. என் ஒர்க் ஏன் செய்ய விட மாட்டீங்க?
ஏமா கொலை பண்றீங்களாம்மா, கொலை பண்றீங்களா?
இது வந்து நான் என்ன கேக்குறேன், நீங்க ஒர்க் பண்றேன்னு சொல்லி ஆகணும்.
புள்ளவ புள்ளைய சம்பாதிக்க போட்டு
கவர்மெண்ட் இருக்காங்க.
Ultimately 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 we are for ultimately we are for people. நாங்களும் மக்களுக்காக தான் நிக்கிறோம், நீங்களும் மக்களுக்காக தான் நிக்கிறீங்க. அந்த மக்களுடைய கஷ்டத்தை பாருங்க தான் சொல்றோம்.
அவங்க உழைக்கிற
மூணு தலைமுறைங்க, மூணு தலைமுறைங்க, மூணு தலைமுறையா அந்த அந்த முந்திரி மரத்தை வளர்க்கறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க இங்க வந்த புதுசுல இங்க தண்ணி கூட கிடையாது.
கஷ்டப்பட்டோம். அந்த மழையை தண்ணி மொண்டா ஊத்துறோமா, அது பெரிய விஷயம்.
கெடிலாத்துல இருந்து குடத்துல தண்ணி மொண்டு கொண்டு வந்து இங்க இது பண்ணிருக்காங்க.
அதான்
அவங்க இந்த இப்ப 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 எல்லாமே முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு தெரியுது நாங்க லீஸ்ட் பொசிஷன்ல இருக்கோம்னு சொல்லி.
கோபுரம் எரியுது. பேசாத எப்படி பேசாம இருக்கு.
நாங்க கேக்குறது ஒரு டூ மந்த்ஸ் அந்த அறுவடைக்கு டைம் கொடுங்கன்றோம். அறுவடைக்கு டைம் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் உங்க ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுங்க. நோ, இந்த கோர்ட் உங்களை கம்பல் பண்ணல, உடனே பண்ண சொல்லி சொல்லல. இந்த கேட்ட case has been dismissed. It is not mean that நீங்க உடனே பண்ணணும்னு இல்ல. என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த விஷயம். நீங்க கன்சிடர் பண்ணுங்க, மக்களுக்காக கன்சிடர் பண்ணுங்க. மக்கள் உங்ககிட்ட ரெப்ரசென்ட் பண்றாங்க, நீங்க பண்ணுங்க.
ஆல்ரெடி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணியாச்சு சார்.
அறுவடை வரைக்கும் அறுவடை வரைக்கும் நீங்க பண்ணணும்.
சார் டிஸ்கஸ் பண்ண புதுசா ஒரு விஷயம் பேசணும், நம்ம அதை கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லி நான் நான் இப்பயே பட்டா கொடுக்கணும்னு சொல்றேன். நீங்க தான் உங்க ப- மக்கள் தான் வந்து கொடுக்க மாட்டாங்க பெட்டிஷனை. தாசில்தார் ஃபீல்டுக்கு வந்திருக்காரு.
இல்ல இல்ல தாசில்தாருக்கு ஆல்ரெடி மாற்று இடத்துக்கு கொடுத்துட்டாங்க.
நம்ம
அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இப்பதான் சொன்னாரு, நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் with regard to houses.
இருங்க இருங்க என்னன்னா Right
ஆனா நான் இது முந்திரி மரங்களை பொறுத்த வரைக்கும் நான் அக்செப்ட் பண்ணிக்கலன்றது அவருடைய ஸ்டாண்டு.
ஓகே ஓகே அது சொல்லிடுறேன். அது அதே பேச விடுங்க.
இப்ப எங்க
அது
நீங்க சொல்லிட்டீங்க
ஸ்டாண்ட் என்னன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
தாசில்தார் அக்செப்ட் பண்ணல.
நீங்க சொல்லிட்டீங்க சார். ஒரு நிமிஷம் ஐயா, நீங்க அதுல
நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க சார், நீங்க எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க.
இல்ல சார், தாசில்தார் பேசணும் சார்.
கண்டினியூட்டி முதல்ல
தாசில்தார்
ஒரு
அதோட கண்டினியூட்டி சொல்லுங்க
பேசணும்.
ஒரு விஷயம் நான்
சார்.
தாசில்தார்
நான் பட்டா
சொல்றேன் சார், ஒரு விஷயம்
பேசணும் சார்.
கொடுக்கறேன், நான் சொல்றதை கேளுங்க.
கேளுங்க சார்.
தாசில்தார் பேசணும் சார்.
வீடு மட்டும்
பட்டா
சார் தாசில்தார் பேசணும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க
இருங்க இருங்க சார் சார் இருங்க
தாசில்தார் பேசணும் சார்.
பேசுங்க சார், நீங்க பேசுங்க, நான் வேணாம்னு சொல்ல.
தாசில்தார் சொல்லட்டும்.
இருங்க ஒரு நிமிஷம். பட்டா கொடுக்குறேன்னு நான் சொன்னேன்ல, என்ன சொல்ல வரீங்க?
ஒரு விஷயம் சார், சார் ஒரு விஷயம் சார், வீடு மட்டுமே மக்களுடைய வாழ்வாதாரம் இல்ல.
சரி ரைட்டு
இந்த முந்திரி மரங்கள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு அவங்க நடுத்தருவுல நிக்கணும்.
ஓகே சரி
அதுக்கு நீங்க அரசாங்கமா என்ன பதில் வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க.
சரி அதுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா வீடு கொடுக்கறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் நீங்க சொல்றீங்க, சரிதானே?
நீங்க சொன்னீங்க, ஆமா நான் நம்புறேன் கொடுப்பீங்க அப்படின்னு.
சொன்னேன் சொன்னது தானே ரிட்டர்ன் பண்ணீங்க. நீங்க நம்பிக்கை வீடு கொடுக்க நான் மெஷர் பண்றதுக்கு நாலு சர்வேயர் கூட்டு ஃபீல்டுக்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணாம வீடு கொடுக்க முடியாது சார்.
ஆமா, ம்
வீடு கொடுக்கறதுக்கு ஒரு சீலிங் இருக்கு. இவங்க பர்சன் எலிஜிபிளா இருந்தாலும் அந்த இடம் எலிஜிபிளான்னு பார்க்கணும்.
ம்
அந்த இடம் எலிஜிபிளா இருந்தாலும் அதுக்கான சீலிங் இருக்கு, லிமிட் சீலிங் இருக்கு.
ம் ம்
நான் மெஷர் பண்ணணும். ரெண்டு டைம் அங்க வந்து ரெண்டு அட்டம்ப்ட்ல ஃபெயிலியர் ஆனா இல்லையான்னு கேளுங்க.
சரி, நான் சரி கரெக்டு சார், கரெக்ட்.
கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க. கேட்டுட்டு சொல்லுங்க.
இல்லை நீங்க புரிஞ்சு போச்சு,
அப்ப நீங்க என்ன ஒர்க் பண்ண விட்டாதான் உங்களுக்கு டைம் பின் நல்லா பட்டா கொடுக்கும். என்ன என்ன கொஸ்டின் பண்ணாங்க தெரியுங்களா? நான் சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், முழுசா சொல்லிடுறேன்.
எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஆ
அவங்க என்ன கொஸ்டின் பண்ணாங்க தெரியுங்களா? நாங்க ஹண்ட்ரட் இயர்ஸா பட்டா கேட்கறோம், கொடுக்கல, நீ எப்படி பத்து நாள் எனக்கு பட்டா கொடுப்ப?
சரி,
ரெண்டாவது என்னன்னா எல்லாம் ஒரு அது செகண்டரி மக்களுடைய மக்களுடைய எமோஷன்.
புரியுது புரியுது. ஆ அவுட் ஆஃப் ஃபோர்.
நான் வந்து அதை ரைட் அதை வந்து நான் வந்து நான் அக்ரி பண்ணிக்கிறேன் சார்.
ஆ ம்
அதுல வந்து அவங்களுக்கு நான் கான்ட்ரவர்சியில் அவங்கள்ட்ட ஆர்கியூ பண்ண விரும்பல.
ம்
அவங்க சொன்ன விஷயம், நான் பண்றேன்னு சொல்லும் போது நூறு வருஷமா கொடுக்கல, நீ எப்படி எனக்கு கொடுப்ப?
கொடுப்பேன்னு கேட்குறாங்க. சரி,
நான் கொடுக்குறேன்னு சொல்றேன், என்ன மெஷர் பண்ண விடு, என்ன மெஷர் பண்ண விடு, பத்து நாள்ல நான் கொடுக்குறேன், நீ கோஆபரேட் பண்ணா நானும் ரெடி, நீ தான் வந்த உடனே ரெஃப்யூஸ், நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணும்போது சொல்றேன் சொல்றேன்.
ம் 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 sir, I fully agree with you sir.
அப்புறம்
But நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ரெண்டு மாதம் டைம் கொடுங்க, you can gain confidence.
நீங்க
ஹவுஸ் சைட்
இல்ல சார்,
சொல்றீங்கல்ல சார், நான் ஹவுஸுக்கு போறேன், என்ன அளக்க விடல சொல்றேன்ல.
பட்டாக்கு I will ready sir. House site பட்டாக்கு I will ready.
இல்ல இல்ல சார், அளக்க விடல சொல்றீங்கல்ல. இப்ப அவங்க ரெண்டு மாசம் நீங்களும் ஏதாவது கொஞ்சம் இறங்கி வரணும் சார்.
இது வந்து இது வந்து
நீங்க அபிஷியல் ஆட்டிடியூட்ல இருந்தா மக்கள் என்ன பண்ணுவாங்க?
இல்ல சார், நாங்க அது ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது.
நான் என்ன ரெண்டு மாசம் அறுவடைக்கு டைம் கேக்குறாங்க. சரி, already discuss பண்ணப்ப என்ன சொன்னீங்க?
three months already டிஸ்கஸ் பண்ணது. நீங்க ரிட்டனா கொடுங்கன்னா யாருமே ரிட்டனா கொடுக்க மாட்டாங்க. நாங்க எவிக் பண்ணிக்கிறோம் சார்.
இப்ப குடுக்க சொல்றேன்.
அது ஆல்ரெடி அது போய் முடிஞ்சிட்டு.
சார் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகி போச்சு.
ரெடி ஆயிட்டோம் சார்.
ஏங்க இவங்க இவங்க தானே உங்ககிட்ட ப்ரொபோஸ் பண்ணாங்க.
அதுக்காட்டியும் வந்து அந்த முத்துகிருஷ்ணன் ஒரு இது பண்ணி போட்டா போல தான் இதாகி போச்சு.
நீங்க already discussed already discussed what was your இல்ல இல்ல what was your
நாங்க கொடுக்க ரெடி எழுதி கொடுத்துட்டு ரெடி ஆகி போச்சு. ரெடி ஆகி எழுதுற நேரத்துல தான் இதாகி போச்சு.
உங்க மோட் of protest
conclusion
யாரு யாரு பண்ணாங்க அப்படின்றது எங்களுக்கு விஷயம் இல்லை சார்.
எப்படி இருந்தது?
மேடம், நான் பேசிட்டு இருந்தேன் மேடம்.
யாரு கொடுத்தாலுமே அது விஷயம் இல்லை.
நான் வந்து நடுவுல யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணாங்கன்றதால நீங்க வந்து டக்குன்னு டென்ஷன் ஆயிட்டீங்க
யாரோ எவரோ அது எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் பப்ளிக் சார்.
sir?
நீங்க வந்தாலும் சார்,
இல்ல
நீங்க sir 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 sir
நீங்க ஒரு political party sir, இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து கொடுக்க வேணாம்னு சொன்ன இல்ல இல்ல உங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் வரேன் சார்.
sir நான் நான் என்ன சொல்றேன்னா சார், இது இது தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க சார்.
சார் பாயிண்ட்டுக்கு நான் வரேன் சார். ரெடி
நீங்க தான் சார் மக்கள் பக்கம் பேசணும்.
மேடம்?
கரெக்ட் கரெக்ட்.
நம்ம இங்க பேசிட்டு இருந்தோம்,
எங்க எங்களை
நான் மக்கள் பக்கம் இருக்கு,
இங்க பேசி முடிவு
விட உங்களுக்கு தான் சார் மக்கள்
பொறுப்பு
பண்ணிட்டு இருந்தோம்.
மேல அக்கறை அதிகமா இருக்கணும்.
அதிகம் இருக்கு கண்டிப்பா.
நீங்க வந்து சார் அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க, நீங்க ஏதோ இல்ல இல்ல நீங்க ஏதோ வேற நாட்டு அதிகாரிகள் மாதிரி பேசாதீங்க.
நான் அதை சொல்லல. யார் இவங்க நீ அப்படிலாம் நான் பேசலையே. அப்படி
இவங்களுக்காக தான் சார் நீங்க
சார்
பேசுனா நான் அந்த
இருக்கீங்க, இவங்களுக்காக தான் சார் நீங்க இருக்கீங்க.
உங்களுக்கு நாங்க வந்து ரிக்வஸ்டா தான் நீங்க கேட்டோம். என்ன கேட்டோம்? ஒரு த்ரீ மந்த்து கொடுங்க, நாங்க பயிர் எடுத்துக்கிறோம். ஒரு த்ரீ டேஸ் நீங்க ரிட்டர்ன்ல ரிட்டர்னா கொடுங்க கேட்டீங்க.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன் சார்? சார் இருங்க இருங்க, இந்த கிருஷ்ணமூர்த்தி சார் இதுக்கு நீங்க பதில் சொன்னா அதுக்கு உங்கள்ட்ட என்ன சொன்னேன், அதை நீங்க செஞ்சீங்களா சொல்லுங்க.
த்ரீ மந்த் கழிச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்றீங்க, அதை
நான் உங்களை என்ன சொன்னேன்?
இரு, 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 என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு நீங்க செஞ்சீங்களா சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க இதை கேட்டீங்கல்ல, நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்?
இரு த்ரீ த்ரீ மந்த் நான் உங்கள்கிட்ட டைம் கேட்டேன்.
அப்ப என்ன சொன்ன சொல்லுங்க. நான் என்ன சொன்னேன்?
அதுக்கு என்ன சொன்னீங்க? த்ரீ மந்த் கழிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத சொல்லுங்க.
அப்படி இல்ல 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 மாத்துறீங்க.
நீங்க இருங்க இருங்க,
நான் என்ன சொன்னேன்?
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் சொல்றேன், முழுசா சொல்லிடுறேன்.
இருங்க கிருஷ்ணமூர்த்தி சார்,
ஆனா நான் நான்
அக்னி ஒரு நிமிஷம்
ரைட்டிங்ல ரைட்டிங்ல
முழுசா பேசிடுறேன்.
சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
கமிட் பண்ணுவீங்க. இருங்க சார் கிருஷ்ணமூர்த்தி சார் ஒரு நிமிஷம்.
அதை தான் சார் முழுசா நான்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்
ரைட்டிங்ல கமிட்
சொல்லிடுறேன்.
அக்னி அக்னி ஒரு நிமிஷம்
பண்ணுவீங்களா? ரைட்டிங்ல கமிட் பண்ணுவீங்களா?
அதை கேட்டீங்க
நான் கேட்டேன்.
ஒரு நிமிஷம் இருப்பா, அவர் சொல்லட்டும். என்ன என்ன சார் சொன்னீங்க?
நீங்க த்ரீ மந்த்ஸ் டைம் கேக்குறீங்க. ரைட்டிங்ல நான் கமிட் பண்ணோம்னா நான் எனக்கு நான் வந்து டிசிஷன் மேக்கிங் கிடையாது. எனக்கு மேல சுப்பீரியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க.
சரி ஓகே.
ஆனா ஃபேக்ட் என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம், அவங்கள்ட்ட சுச்சுவேஷனை நான் கொண்டு போய் சேர்க்கலாம்.
ம் ம்
நீ ரைட்டிங்ல கமிட் பண்ணீங்கன்னா நான் அதை டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கு வேலிட் பாயிண்டா இருக்கும்.
ம் ம்
கொடுங்கன்னு நான் கேட்டேன். என்னைக்கு? டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு உங்களுக்கு கேட்டேன்.
அன்னைக்கு அன்னைக்கே கேட்டீங்க.
ஓகே
கொடுத்தாங்களா?
சார், நான் என்ன சொல்றேன் சார், கொடுக்கல.
கொடுத்தாங்களா?
ஆனா த்ரீ மந்த் கழிச்சு இரு, நான் முழுசா சொல்லிடுறேண்ணா
கொடுத்தாங்களா கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்க.
எழுத எழுத ரெடி ஆயிட்டோம்.
சார், முழுசா சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல கொடுத்து சொல்லி கேட்டாங்க, அப்புறம் என்னாச்சு?
அது மூணு மா மூணு நாள் டைம் கேட்டேன். மூணு நாள் நான் டைம் கேட்டேன்.
கேட்டாங்க, கொடுக்கல கொடுக்கல.
அதை சொல்றதுக்கு மூணு மாசம் கழிச்சு என்ன பண்ண போறோம்னு சொல்றதுக்கு மூணு நாள் டைம் கேட்டேன்.
ம் ம் ம்
அதை ரிட்டர்ன்ல வச்சு கொடுங்க. நாங்க அந்த மூணு நாளே ரிட்டர்ன்ல கொடுங்க.
இல்ல இல்ல மூணு நாள் ரிட்டர்ன் கேட்கல, அன்னைக்கே தான் ரிட்டர்ன் சொன்னேன்.
இருங்க இருங்க இருங்க. நான் சொன்னது என்னன்னா ரொம்ப சிம்பிள் சார், இதை காம்ப்ளிகேட்
ஏன்னா ரெண்டு நாள் ரிட்டர்ன்ல கொடுக்கேன்னு சொல்லி தான் எங்களை அனுப்பிவிட்டாங்க.
அதுதான் மேடம்
நான் இல்ல இல்ல சார்
பண்ண வேணாம். ரொம்ப சிம்பிள்.
கரெக்ட் தான் மேடம் சொல்ற கரெக்ட் தான்.
ஒரு நிமிஷம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்க வந்து
எல்லாத்தையுமே நாங்க ஓகேன்ட்டோம் அந்த இடத்துல.
மணி
பேசும்போது, இருங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து தாசில்தார் பேசும்போது ரெண்டு நாள் நாங்க பதில் சொல்றோம்.
மணி இப்ப ஏன்பா தள்ளிடுறீங்க?
தாசில்தார் திரும்ப வந்தா ரெண்டு நாள் பதில் சொல்றேன்.
தள்ளாதீங்கப்பா. மணி மணி ஃப்ரண்ட்ல வா. மணி மணி அப்படியே அண்ணன் ஃப்ரண்ட்ல
அவர் மூணு நாள் கிட்ட நான் மூணு நாள் உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டேன், ரிட்டர்ன்ல கொடுக்கணும். இப்போ நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்கன்னு சொன்னேன்.
ரிட்டர்ன்ல கொடுங்க.
அவர் ரிட்டர்ன்ல கொடுக்கவே இல்லை.
ஆமா அப்பயே கொடுங்க தான் கேட்டேன்
அவர்கிட்ட மோர் தென் டூ ஹவர்ஸ் டைம் கொடுத்தேன். நான் உடனே போய் நான் எவிக் பண்ணல. மோர் தென் டூ ஹவர்ஸ் அவர்
சார் இவங்க
மேடம்.
ரிட்டர்னா கொடுக்கவே இல்லை என்கிட்ட.
ரிட்டர்ன்ல நீங்க கேட்டீங்க, நான்
one second one second sir one
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
கொடுக்குறேன்னு சொன்னா
second sir.
Sir
அதுக்குள்ள அங்க கொஞ்சம்
Seventeen one
sir sir ஒரு நிமிஷம் சார்
பிரச்சனை ஆகி அது உள்ளார இதாகி போய்
செவன்டீனா நைன்டீன் ஒன் நினைக்கிறேன் சார்.
சார் சார் நான் என்ன சொல்றேன், இப்ப ரிட்டர்ன்ல கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகே, நீங்க கொடுங்க.
ரெண்டு மாசம் நிப்பாட்டுங்க சார், இப்ப
அத நீ
ரெண்டு மாசம்
ரிட்டர்ன்ல கொடுக்குறோம்.
கொடுக்கறதுக்கு நான் சொல்ல முடியாது.
அன்னைக்கு நடந்தது அன்னைக்கு நடந்தது அன்னைக்கு நடந்தது இப்ப உங்க வார்த்தை அப்படியே எடுத்துக்கிறேன்.
நீங்க கொடுக்கறத ரிசீவ் பண்ணிக்கிறேன். அது பேசிட்டு நீங்க கொடுத்தீங்கன்னா கொடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப ரிட்டர்ன்ல கொடுக்குறோம்.
சார் நான்
ரெண்டு மாசம் நிப்பாட்டுங்க. அறுவடை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பண்ணிக்கோங்க.
டுவெண்ட்டி ஒன்னு நினைக்கிறேன் சார், டேட் கரெக்டா எனக்கு தெரியல.
ஓகே
டுவெண்ட்டி ஒன்னு நைன்டீன் ஒன்னு சம்திங் கரெக்டா எக்ஸாக்டா தெரியல சார்.
ஓகே
அந்த டேட்ல நான் வந்து என்ன பண்றேன் இவங்கள்ட்ட சொல்றேன். அப்ப இந்த வில்லேஜ் பீப்புள் என்ன சொன்னாங்க, ஒரு டூ டேஸ் எனக்கு டைம் கொடுங்க, நாங்க எங்க லோக்கல்ல வந்து ஒரு பஞ்சாயத்தா பேசுவோம் சார், மக்களுடைய எல்லாருடைய கன்சல்ட்டையும் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுவோம்.
ஓகே
எதுக்காக பட்டா உங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்றேன், அதுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு
சார் நான் என்ன சொல்றேன் சார், நீங்க பட்டாவுக்கு லேண்ட் பட்டாவுக்கு சர்வே பண்றதுக்கு அலோ பண்ணுவாங்க சார், பண்ணுவாங்க, மனைக்கு பண்ணுவாங்க சார், உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்க சார்.
லேண்ட் பட்டா மனைக்கு மட்டும் சார், மனைக்கு. ஓகே ம்
ஆனா நீங்க ஏதாவது உங்க சைட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுக்கணும் sir. At least give two months.
அதுதான் சொல்றேன் சார் நான். அதனால தான் நான் வந்துட்டு ஹவுஸ் சைட்டு நீங்க நீங்க வீடுகிட்டே போக கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அந்த அறுவடை அறுவடை பண்ணிக்கிட்டோம், அந்த முந்திரி பழத்தை அறுவடை பண்ணிக்கிட்டோம், முந்திரி பழத்தை அறுவடை பண்ணிக்கிட்டோம். அப்புறமா கூட நீங்க உங்களுடைய ப்ரொசீஜர் ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும், நாங்க மாறல. அன்னைக்கு ஆக்சுவலா என்னன்னா அன்னைக்கு இவங்க எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க, அன்னைக்கு எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க.
நானும் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சார். நானும் மாறல. நான்
அதுக்குள்ள வேற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வேற ஒரு இது வந்தது, நீங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டீங்க. Okay, I agree with you, but கொஞ்சம் மக்களுக்கு யோசிங்க.
மக்களுக்கு தான் சார் நாங்களும் வேலை பார்க்குறோம், நீங்களும் மக்களுக்காக தான் இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க. நல்ல மாறுபட்ட கருத்து கருத்தே நான் சொல்லல. எங்களோட ஒர்க்கை செய்ய விடுங்க தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஏங்க என்னங்க ஒர்க்?
மேடம்
அவங்க மூணு தலைமுறையா வச்ச முந்திரி மரத்தை
திருப்பி திருப்பி
இதான் மேடம் எங்க ஒர்க்கு.
உடனே கொடுப்பாங்க.
இவ்வளவு தூரம் பேசுறது எதுக்கு மேடம்?
மூணு தலைமுறையா வச்ச ஒரு முந்திரி மரத்தை ஜேசிபி வச்சு புடுங்க போறதா நம்ம ஒர்க்கா?
இவ்வளவு தூரம் பேசுற ரிக்வஸ்ட் தான் கேக்குறோம், ரிக்வஸ்ட் தான் கேக்குறோம். ஆ
அல்டிமேட்லி
கொடுங்க, எழுத்து பேசக்கூடாதா மக்களே?
இல்ல உண்மையில என்ன பேசுறாங்க?
என்ன சார் அரெஸ்ட் பண்ணுங்க சார்?
மக்கள் எழுத்து பேச முடியுங்களா?
என்ன பேசுறாங்க?
என்ன சார் பேசுறாரு?
என்ன பேசுறீங்க?
என்ன சார் பேசுறாரு?
எதுக்கு சார்?
என்ன பேசுறாரு?
எதுக்கு நீங்க ஏன் இவ்வளவு எமோஷன் ஆகுறீங்க?
என்ன பேசுறாரு சார்?
நீங்க மாட்டுல வாய் பண்றது பேசிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் ஒண்ணு. நீங்க உங்க ஸ்டேட் லீடர் பேசுறாரு, அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்ல. உங்க ஸ்டேட் லீடர் வந்து பேசுறாரு, அந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு இல்ல.
கொஞ்சம் அமைதியா இருங்க சார், விடுங்க சார். நாங்க தான் அடுக்கிறோம்ல.
இஷ்யூ வந்து முடிஞ்சு போச்சு சார், இஷ்யூ முடிஞ்சு போச்சு சார்.
நாங்க வந்து உங்கள்ட்ட ரிக்வஸ்ட் தான் மேடம் கேட்கறோம். நாங்க வந்து யாரும் இதுவும் இல்ல, நோட்டீஸ் இல்ல.
இருப்பா
நாங்க சரி ஒரு ஸ்டேட் லீடர் பேசிட்டு இருக்கிறான்ற பொறுப்போடு மதிப்போட நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நீங்க வேர்டிங்ஸ் எல்லாம் ஆரம்பத்தை அடுத்த பிகினிங்ல இருந்தே தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க தான் பேசுற மாதிரி பேசணும்.
சார் சார் இங்க பாருங்க, நாங்க
கண்ட்ரோல் பண்றோம் மேடம், கண்ட்ரோல் பண்ணிட்டு
முன்னாடி என்ன சொன்னேன் சார்? ஒரு நிமிஷம் இருங்க சார்,
Cool down
நீங்க கண்ட்ரோல் பண்ணல சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
brother.
Control நீங்க ஸ்டார்டிங்லயே பண்ணிக்கோங்க சார்.
நான் கண்ட்ரோல பண்ணிட்டு இருக்கேன்
பண்ணல நீங்க உங்க சைடுல நீங்க கண்ட்ரோல் பண்ணல.
கண்ட்ரோல் பண்ணியாச்சுங்க. ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருங்க சார்,
மேடம்.
இவ்ளோ பேர் வேணாம், ரெண்டு பேர் வாங்க பேசுறதுக்கு.
மேடம் வேற ஒருத்தன் வந்து.
எல்லாரையும்
இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இவங்கள முதல்ல பேச.
சொல்லுங்க.